ஒரு ஜாதகத்தில் படிப்பை குறிக்கக்கூடியதுங்கிறது புதன் இல்லையா? இந்த புதன் பாவ கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் படிப்பு தடை விட்டு விடும், படிப்பு பாதியிலே நின்று போயிடும், அவர் டிகிரி முடிக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து உண்டு. ஆனால் காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜோதிடமும் நிறைய மாறுது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ புதன் சனி சேர்ந்துருக்குன்னு வச்சுங்களேன், சனி வந்து டிலே ஆகும், தடையை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அப்போ அந்த காரியம் நடக்காது. அப்போ புதனோட சனி சேர்றப்ப இந்த ஜாதகன் அவங்க மாமனார் வீட்டையும் பகைச்சிக்கிருவேன், தாய் மாமனோடையும் சுமூகமான ஒற்றுமை இருக்காதுங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்டு. இது உறவு நிலையில். இந்த பக்கம் படிப்பில் இடையில தடை வரணுங்கிற மாதிரியான அமைப்பு இல்லையா? ஆனால் இப்போது இந்த காலத்தில் அப்படி எடுத்துக்க முடியாது. சனி வந்து தொழில் சம்மந்தப்பட்ட கிரகம், புதன் வந்து படிப்பு. அப்போ தொழில் சார்ந்த படிப்பு, அதாவது டெக்னாலஜி ரிலேட்டடான படிப்பு, அதுலேயும் ரொம்ப கடினமாக பாடுபடக்கூடிய டெக்னாலஜி அப்படின்னு எடுத்துட்டால் mechanical engineering, mechatronics, automobile engineering, nautical science, இந்த மாதிரியான கல்விகள் இவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்.